அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சத்யராஜ் மீது கடும் கோபத்தில் சீமான், இதற்கு பின்னணியில என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்கள், இயக்குநர்கள் சீமானுக்கு எவ்வளவு நெருக்கமானவர்கள் அப்படின்னு பல இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். இதற்கு ஒரு முக்கிய உதாரணம் அப்படின்னா சத்யராஜ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சத்யராஜும் சீமானும் பார்த்தீங்கன்னா அமைதிப்படை காலகட்டத்தில இருந்தே நண்பர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல இடங்கள்ல சத்யராஜ் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாஞ்சாலங்குறிச்சி படம் பண்ற காலத்திலேயே நான் சத்யராஜை பார்த்திருக்கேன். அப்பவே அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அரசியல் மிகுந்ததாகவும், அதற்கு பிறகு இந்த காவேரி விவகாரத்துல தான் சீமானுடைய முழு திறமையுமே பார்த்திருந்தேன் அப்படின்னும், அந்த இடத்துல இருந்த ஒட்டுமொத்த கூட்டமே சீமானுடைய பேச்சை கண்டு வியர்ந்திருந்தாங்க, என்னையும் உட்பட தான் சொல்றேன் அப்படின்னு சீமானை குறித்து சத்யராஜ் பல இடங்களில் பெருமையாக பேசுவார். இதற்கு சீமான் பார்த்தீங்கன்னா, அண்ணன் சத்யராஜ் அவர்கள் இன்னும் பல கதையை சொல்லலை அப்படின்னு, அவருக்கும் எனக்கும் பல வருட நட்பு தொடர்ந்து தான் இருக்கு. இப்போ கூட சமீபத்தில் அவர் லவ் டுடே படம் பண்ணியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக டிராகன் படத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு அண்ணன் சத்யராஜ் தான் என்னிடம் முதல்ல கேட்டாரு அப்படின்னு பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் பகிர்ந்திருப்பாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்குள்ள ஒரு பெரிய மோதல் உருவாச்சு, எதனால சீமான் சத்யராஜ் மேல ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு அப்படின்னா, சத்யராஜுடைய மகள் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சியில போய் இணைந்திருக்காங்க. அதுவும் இவங்க திமுக கட்சியில இணையறது அப்படின்றது நேரடியாக முதல்வர் ஸ்டாலினுடைய முன்னிலையில பார்த்தீங்கன்னா பதவியும் ஏற்றிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணியிருந்தது அப்படின்றது நம்ம தமிழ் தேசியவாதிகளுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு பெரிய அவமானம் அப்படின்ற காரணத்தினால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சத்யராஜ் மேலேயும் சத்யராஜுடைய மகள் மேலேயும் ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இல்லாதப்ப கூட நான் அவங்க மேலே கவலைப்பட்டதில்லை, ஆனால் அவங்க போய் திமுக கட்சியில் இணைந்தது அப்படின்றது எனக்கு ரொம்பவே வேதனை அளிக்குது அப்படின்னும், திமுக கட்சி தமிழர்களுக்கு எவ்வளவு தொல்லைகளை கொடுத்துருக்காங்க, எவ்வளவு அநீதிகளை விளைவிச்சிருக்காங்க, இது எல்லாமே ஆனால் சத்யராஜுக்கு தெரிஞ்சிருந்தோம் அவருடைய மகளை எப்படி விட்டாரு அப்படின்றதுனால தான் ஆனால் சத்யராஜ் அவர்கள் மேலே எனக்கு ஒரு பெரிய மனஸ்தாபமே தற்போது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.